அதெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா எக்ஸாமினேஷன் பண்ணுவாங்க. பட் அந்த எக்ஸாமினேஷனில் வந்து அந்த ரோபோட் வந்து ஃபெயில் ஆயிரும். ஸோ அந்த ஃபெயில் ஆனதுனால அந்த ஹீரோவுக்கு வந்து பேட்டன் ரைட் இருக்காது. அதனால செகண்ட் ஹாஃப்ல அந்த வில்லன் என்ன பண்ணுவார்னா, அது வந்து தன்னுடைய ப்ராஜெக்ட்னு சொல்லி எடுத்து வெளியில் அது வந்து கெட்ட விதமாக வந்து போர்ட்ரே பண்ணி கெட்ட விதமாக அதை வெளியில் கொண்டு வந்திருப்பாரு. ஸோ இதில் வந்து அந்த ஹீரோ வந்து பேட்டன் ரைட் வாங்கியிருந்தாருன்னா அந்த வில்லன் என்ன பண்ணியிருந்திருக்க மாட்டார்னா, அந்த ரோபோட்டை வந்து வ- எடுத்திருந்திருக்க மாட்டார், யூஸ் பண்ணியிருந்திருக்க மாட்டார். ஸோ அப்போ ஒரு ஹார்ட்வேர், நம்ம அஹ், பொருள் ஒன்று கண்டுபிடிக்கிறோம், ஒரு மிஷின் ஒன்று கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா அந்த கண்டுபிடிப்புக்கு இதை நான் தான் கண்டுபிடிச்சேன், இதை தாண்டி என்னை தாண்டி வேற யாரும் இதை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு ரைட் நம்ம கிளைம் பண்ணிக்கிறோம் அப்படின்னா அது வந்து பேட்டன் ரைட் தான். ஸோ இதை நம்ம எப்படி வாங்கிக்கலாம்னா, பேட்டன் ஆஃபீஸ் வந்து நம்ம இந்தியாவில் நாலு இடத்துல இருக்குது. டெல்லி, மும்பை, கொல்கட்டா, சென்னை, மூணு நாலு இடத்துல இருக்குது. இந்த நாலு இடத்துல இருக்கக்கூடிய ஆஃபீஸில் நம்ம அப்ளிகேஷன் அப்ளை பண்ணி இதை நான் தான் கண்டுபிடிச்சேன் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணிக்கலாம்னா நம்ம ரைட் வாங்கிக்கலாம். செகண்ட் ஒன் வந்து இது எல்லாருக்குமே ரொம்ப தெரிஞ்சிருக்கும், காப்பிரைட் அப்படின்றது ஒன்று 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 உண்டு. ஸோ இந்த காப்பிரைட் வந்து என்னன்னா சாஃப்ட்வேர். பேட்டன் ரைட்டுன்றது வந்து ஒரு ஹார்ட்வேருக்கு தேவைப்படும். அதே இது இந்த காப்பிரைட் அப்படின்றது வந்து சாஃப்ட்வேர். லைக் ஒரு புக்காக இருக்கலாம், ஒரு போயமாக இருக்கலாம், ஒரு சாங்காக இருக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எல்லாருமே சினி இண்டஸ்ட்ரீஸில் இருக்கிறவங்கலாம் அவங்க போட்ட பாட்டை வேறு யாரும் போடக்கூடாதுன்றதுக்காக காப்பிரைட் கிளைம் பண்ணுவாங்க. அதே மாதிரி வீடியோஸ், யூடியூப்ல வீடியோஸ் போடும்போது எல்லாருமே கீழே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா காப்பிரைட் கிளைம் பண்ணி வச்சுப்பாங்க. ஸோ இது என்னுடைய பாட்டு, என்னுடைய சுயமரி, என்னுடைய சுய கதை, கவிதை அதெல்லாம் இருக்கும். ஸோ இதை யாருமே காப்பி பண்ணக்கூடாதுன்றதுனால காப்பிரைட் வச்சுருப்பாங்க. ஸோ இது வந்து காப்பிரைட் இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டியில் வந்து இது செகண்ட் ரைட்டாக கருதப்படுது. தேர்ட் ஒன் வந்து என்னன்னா டிசைன் ரைட். ஸோ டிசைன் ரைட்டுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ ஒரு பெப்சியோ இல்லைனா ஒரு செவன் அப்போ வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு டைப் ஆஃப் பாட்டில் தான் இருக்கும். இப்போ கொக்கோ கோலா அப்படின்றது வந்து அந்த இதுக்கு மட்டும் தான் உண்டு. அதை தாண்டி வேற யாராவது அந்த மாதிரி டிசைனில் வந்து பாட்டில் வச்சிருப்பாங்க அப்படின்னா கிடையாது. வச்சிருக்கலாம், பட் வந்து சர்டைன் அமௌண்ட் வரைக்கும் தான், அதாவது சர்டைன் இயர்ஸ் வரைக்கும் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இந்த பாட்டிலோடைய டிசைனை யாரும் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொக்கோ கோலா கம்பெனி என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு ரைட் வாங்கியிருப்பாங்க. ஸோ அந்த ரைட்டு தான் வந்து டிசைன் ரைட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபோர்த் ஒன் என்ன அப்படின்னா ஜாகிரபிக்கல் இண்டிகேஷன் ரைட். இதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இந்த மதுரை மல்லின்னு சொல்லுவாங்க, காஞ்சிபுரம் பட்டுன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அது பட்டு தான், அதுவும் மல்லி தான். பட் ஏன் வந்து ஒரு ஜாகிரபிக்கல் இடத்த வந்து இண்டிகேட் பண்ணி சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மதுரையில் அந்த மல்லியை வந்து எப்படி வந்து வளர்க்குறாங்களோ அந்த வளர்க்குற விதம் வேற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அந்த சில்க் இருக்கு இல்லையா, அந்த பட்டை வந்து அவங்க எப்படி ஆஹ், நெய்கிறாங்களோ அதுவுமே வந்து வித்தியாசமாக இருக்கும். அதனால அந்த இடத்த வந்து அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இந்த ப்ராடக்ட்டுக்கு எங்களுடைய இடத்த வந்து நாங்கள் டெஸ் இண்டிகேஷனாக வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அந்த மதுரை மல்லின்ற நேம் வருது. ஸோ இதை எப்படி வாங்கியிருப்பாங்க? ஏன் நம்ம ஊரில் தான் மல்லி விளையுது, அதே மாதிரி தான் சில்க் நம்ம ஊர்லாம் பண்ணுறாங்க. ஆனால் ஏன் வந்து நம்ம ஊர் பேர் வரல, மதுரை மட்டும் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த அசோசியேஷன் ஒன்று இருக்கும் மதுரையில். அந்த மல்லி வளர்க்குற வளர்க்குறாங்க இல்லையா, அதில் அசோசியேஷன் இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் ஜாகிரபிக்கல் இண்டிகேஷன் ஆஃபீஸில் போயிட்டு அப்ளை பண்ணி இந்த இடத்துல வளர்றது வித்தியாசமாக இருக்கா, மற்ற இடங்கள்ல வளரக்கூடிய மல்லியை விட இங்கே வளர்றது வித்தியாசமாக இருக்கான்னு சொல்லிட்டு எக்ஸாமினேஷன் பண்ணி ஒரு பப்ளிக் நோட்டீஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வெளியிட்டு, ஓகே மற்ற வேற யார்கிட்டயாவது அப்ஜெக்ஷன் கேட்கல, மற்ற ஊரெல்லாம் இருக்குல்ல, அப்போ அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது மதுரையில் வரக்கூடிய விஷயங்கள் வளர வளரக்கூடிய மல்லி வந்து வித்தியாசமாக இருந்துச்சுன்னா அந்த அசோசியேஷன் மூலியமாக அந்த இடத்துக்கு வந்து ஜிஐ டேக் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. இது எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க ஜிஐ டேக் அப்படின்றது. ஸோ ஜாகிரபிக்கல் இண்டிகேஷன் அப்படின்றது வந்து அது மூலியமாக வரக்கூடியது. ஃபோர் ஃபிஃப்த் ஒன் என்ன அப்படின்னா ட்ரேட்மார்க். ஸோ ட்ரேட்மார்க்னு பார்க்கும்போது இந்த ஒரு ஸ்லோகன்லாம் உண்டு இல்லையா? இப்போ எஸ்பிஐலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு ஸ்லோகன் உண்டு. அதே மாதிரி ஒவ்வொரு கம்பெனிக்கும் ஒரு லோகோ இருப்பாங்க. இந்த க இந்த லோகோ வச்சுருந்தாங்கன்னா இந்த கம்பெனி. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ உங்கள் காலேஜ் எடுத்துக்கிட்டோம்னா உங்கள் காலேஜுக்குன்ட்டு ஒரு லோகோ இருக்கும். எங்கள் காலேஜ் எடுத்துக்கிட்டோம்னா.